என்ன படம் பார்த்துட்டு வந்தீங்க, எப்படி இருக்கு?
DUDE படம் பார்த்துட்டு வந்தோம் சார். படம் சூப்பர்
என்ன பிடிச்சிருந்தது படத்துல?
சார். படம் வந்து நம்ம பிரதீப் சாரோட ஆக்டிங் பிடிச்சிருக்கு. ஸோ நைஸ், எப்பவும் போல நல்லா பண்ணியிருக்காரு. டிராகன் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி டியூட்டி எதிர்பார்க்கலாம். ஸோ தீபாவளிக்கு ஏற்ற படம், சூப்பர்.
யார் அட்ராக்ட் பண்ணும் இந்த படம்?
யாருன்னா எல்லா லவ் ஃபெயிலியரையுமே அட்டாக் பண்ணும்.
2K கிட்ஸா இல்லை
2K kids, main 2K kids.
Love சீன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ஓ சூப்பராக இருக்குது சார் எல்லாமே.
அவர் பண்ற டைலாக்ஸ்,
இதில் லவ் சீனுன்னு சொல்ல முடியாது சார், ஒவ்வொன்றும் ஃபெயிலியர் சீன் தான். ஆனால் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இந்த படம் பார்த்துட்டு போறவங்க வேற என்ன கத்துப்பாங்க இந்த படத்துல இருந்து? இந்த விஷயத்த பண்ணக்கூடாது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதனா கத்துட்டாங்க. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
துரோகம் பண்ணக்கூடாதுன்னு கற்றுக்கணும் சார்.
துரோகம் பண்ணக்கூடாது.
துரோகம் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
சரத்குமார் சாரோட ரோல் எந்த மாதிரி இருக்கு
சூப்பராக நடிச்சிருக்காரு சரத்குமார். அப்பாவை பொறுத்த வரைக்கும் அவர் அப்போ பழைய வில்லனை இப்போ திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கு ஒரு சீனில். ஸோ அது வரைக்கும் சூப்பர்.
படத்துல? சாங்ஸ்,
சாங்ஸ்லாம் சூப்பர் சார், அடிச்சுக்க முடியாது songs. New music director and new அந்த டைரக்டர்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அழகாக பண்ணியிருக்காங்க, புதுசு மாதிரியே தெரியல. ஸோ அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்துல ஃபைட் சீன் எப்படி இருக்கு?
நைஸ் சார், ஃபைட் நல்லா இருக்கு.
ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்படின்னு பார்த்தா எந்த படத்தோட ஃபைட்டுமே ஏற்றுக்க முடியாது. படத்துக்கு அது ஓகே.
ஓகே, எவ்வளோக்கா ரேட்டிங் தரீங்க?
ரேட்டிங் சொல்ல முடியாது sir, hit movie sir.
Okay, thanks.
கணக்கு பார்த்தலாம் சொல்ல வேணாம், பிரதீப்காக கணக்கெல்லாம் பார்க்க தேவையில்ல.
நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணிச்சு உங்களை.
நல்ல என்டர்டைன்மெண்ட்டு சரிங்க.
ஓகே
நம்ம என்ன ஒரு டென்ஷனோட வந்தால் கூட உள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கு நமக்கு. அந்த டென்ஷன் இல்லாமல் படம் பார்க்கலாம். ஸோ ரிலாக்ஸேஷன் கிடைக்குது இல்ல. பிரதீப் அதை கொடுத்துருக்காருல்ல, ஸோ பிரதீப்க்கு thanks. இந்த மாதிரி படங்களை ஒரு அடுத்த நல்ல படமாக கொடுக்கணும்.
ஓகே, தீபாவளிக்கு ஒரு நல்ல ட்ரீட்டா.
நல்ல ட்ரீட் சார், ஓகே, சூப்பராக இருக்கும்.
ஓகே,
DUDE மூவி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. எல்லாருமே பார்க்கலாம், ஃபேமிலியா போயிட்டு பார்க்கலாம். ஓவர் ரொமான்டிக்காவும் இல்லை, கரெக்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு எதனா கனெக்ட் ஆயிடுச்சா படத்துல?
படத்துல கனெக்ட் ஆச்சு.
கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ லவ் சீன்ஸ்லாம் நல்லா இருக்கா படத்துல?
நல்லா இருந்துச்சு, டீசெண்டாகவே இருந்துச்சு. ஓகே.
ஏன்னா புதுசாக வேரியேஷன் கொடுத்துருக்காரு படத்துல.
அதுல வந்து காலேஜ் வைப் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்ஷிப்பாக சின்ன வயசுலேருந்து இருக்கும், அதுவும் கனெக்ட் ஆச்சு, நல்லா இருந்துச்சு.
படத்தோட சாங்ஸ் பிஜிஎம்,
ஆல்ரெடி கேட்டிருக்கோம்ல, இப்போ பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும், அது கொஞ்சம் வைப் கொஞ்சம் புதுசாக நல்லா இருந்துச்சு.
ஃபைட் சீன் ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
ஃபைட் சீன் ஓகே தான், கேஷுவலாக தான்.
யாருக்கு இதை அட்ராக்ட் பண்ணும் இந்த படம்?
புரியல.
யாருக்கெல்லாம் அட்ராக்ட் பண்ணும் இந்த படம்?
அஃபெக்ட் பண்ண மீன்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்ல லவ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு மேபி அதை அஃபெக்ட் பண்ணலாம். சொல்ல முடியாம சில பேர் இருக்கலாம், அதனால அஃபெக்ட் பண்ணலாம்.
ஓகே, ரேட்டிங் உங்களுக்கு இந்த படத்துக்கு ரேட்டிங்?
ரேட்டிங் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோக்கு? 5 10க்கா? 9 ஓகே.
ஓகே.